வந்து நம்ம செஸ் தான் ஆட போகிறோம். வாங்க கேம் பிளேக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த பிகினர் இதில் தான் இருக்கிறோம். You can try another of our game. வேணாம், எதுவோ செக்கு இந்த கேம் பேர். அப்புறம் நம்மளுக்குலாம் வேணாம். இப்போ நம்ம இந்த லெவல் ஒன்ல ஆடலாம். ப்ளே. ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஹிண்ட்டெல்லாம் இருக்கும், நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். நம்ம ஹிண்ட்டு இல்லாமலே ஆட போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் எப்பவுமே யானையை தான் வெளியே எடுப்பேன். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு மூவ் மூவ் பண்ணிடலாம். ஓகே, குதிரையா? யானை வந்துடுச்சு எனக்கு. யானை கூட நான் உங்களால் அடிக்க சிக் யானையை வச்சு இப்போ நம்ம இங்கே வந்துடணும். நேராக வச்சா நம்மளை அவன் அடிச்சிருவான். அவனை அடிக்க வேணாம், இங்கே வந்துடலாம். இவனாச்சும் அவன் அடிப்பானே, இவனை அடிச்சா இவனால் அடிக்க முடியாது. ஓகே கைஸ், நம்ம இங்கே வந்துடலாம். பாய். ராணியை போட்டு தள்ளிட்டேன்டா நான். செக்குடா. பரவாயில்ல பரவாயில்ல, லீவ் it. Triple nine. Check check செய்தமா போ. டானோக் டானோக் டாங்கோக் நோக். ஆ ம் இன்னும் ராஜாவை வெளியே எடுத்துடலாம். இருங்க. Okay, no more explains. Triple nine. அடிக்க முடியாது. பாருங்க, இப்போ நம்ம எங்கே வேணால் போய் அடிக்கலாம். கொஞ்சம் கரெக்டான பிளேஸ்க்கு போகணுன்னா அவனை அடிச்சிடலாம். ஆ, அவனை அடிக்கலாம் தானே பார்த்தேன். செக்குடா. ஐயோ காய்ஸ், இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையும் செக் வச்சா பக்கத்தில் உன்னை வச்சு அடிச்சிடறான். I don't know. பாருங்க, நான் இதை நோத்தலான்னு இருக்கேன். உன்னை அடிச்சுட்டு இவனுக்கு அடிச்சுட்டு செக்கா? இல்லை இல்லை, செக்கு. அட போ, காலி நீ. அதான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிடணும். Bye bye. Okay, இப்போ நம்ம எப்படி வைக்கலாம்? எப்படி வச்சா அவனை அடிக்கலாம்? இல்லை இல்லை, இங்கே வச்சிடலாம்.
ஓகே கைஸ், நம்ம இங்கே இருக்கிறோம். அவனை எப்படியாவது அடிக்கணும். ஓகே கைஸ், இப்போ நம்ம அவனை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் வேணும் எனக்கு. ஓகே, இப்போ நம்ம ஒரு சின்ன பிரேக் கழிச்சு பார்க்கலாமா? ஓகே கைஸ், இப்போ நம்ம சின்ன பிரேக்கில் எடுக்க எனக்கு டைம் இல்லை. I don't care of that. இப்போ நம்ம இவனை அடிக்கணும்னா இந்த இடத்துக்கு வரணும், அந்த இடத்துக்கு வர முடியாதே. பிளாக்ல மட்டும் போகிற மாதிரி மந்திரிப்பாங்க கைஸ், அவன் நினைக்கிறேன் இவன். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எப்படியாவது இப்படி வர வைக்கணும்னா இவனை எடுக்கணும். இவன் தான் ஒயிட் இவன் ஒயிட்டில் போகிற மந்திரின்னு நினைக்கிறேன். ஓகே, that's all. அப்படியே நில்லு. ஆ, இப்படி வச்சலாம் வேணாம். ஐயோ, செக்குடா செக்குடா check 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 கிடையாதா? ஓகே கைஸ், செக்குடா செக்கு செக்கு செக்கு. இருங்க இருங்க, அவனை எப்படியாவது இங்கே கொண்டு வரணும் கைஸ். அதாவது அவன் எப்படியாவது செக்கு செக்கு நான் செக்கு செக்கு நீ எங்கே போனாலும் உனக்கு செக்கு வைக்காம விட மாட்டா. செக்கு செக் செக். ஆனால் நான் அப்படியே செக்கு தான் கைஸ் வைப்பேன். ஆனால் அவன் பக்கத்தில் போனால் நம்மளை அடிச்சிருவான். இருங்களேன். செக்கு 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 செக்கு. இருங்க இருங்க. ஓகே. ம் ம் அட ஓகே ஓகே ஓகே. இங்கே மட்டும் அந்த இவன் என்ன வச்சுக்கோங்களேன். இருங்க இருங்க, நம்ம ஹிண்ட்டு ஏதாவது கிளிக் பண்ணலாம்னு சொல்ல மாட்டேன். ஹிண்ட்டெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுமா வரும்? இப்படி இருக்கா? இப்போது நம்ம வந்து இங்கே கொண்டு போக சொல்லுவோம். இப்போ நம்ம கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா பண்ணுவான் அவன்? நம்மளை அடிச்சிருவான். அது ஹிண்ட்டு கொடுக்கும், ஆனால் நம்மளை அவன் அடிச்சிருவான். அவ்வளோதான் சொல்கிறேன். நம்ம அங்கே கொண்டு போகலாம்.
இப்போ நம்ம இதை இங்கே எடுத்துன்னு வரலாம். அடா அடிக்கல. ஊ checkmate checkmate checkmate. அவனை எப்படி லாக் பண்ணோம்னா நம்ம எப்படி பண்ணலாம்? நம்ம இவனை எப்படி நவுத்துனோன்னா செக் மேட் ஆகிடும். அப்படி நவுத்துவான். நெஷி இருங்க பார்க்கலாம். இப்படி நவுத்துனோன்னா செக்மேட் ஆகிடுமா? திருப்பி இப்படி நவுத்தணும் செக்மேட்டா? இப்போ என்ன பண்ணலாம்? ராணி ஏதோ இங்கே ஒரு இது இருக்குது, இவனை இப்படி நவுத்தலாம். ஒயிட் ஒயிட்லேயே போகிற மாதிரி போல். இருங்க, செக் பார்த்தீங்களா? காலி பண்ணிட்டான். எப்படியோ போக முடியாதா? ஓஹோ ஆமாம், இல்லை இல்லை, சிப்பாயோ இல்லை ராணியை வச்சு தான் நம்ம இந்த கேமை முடிக்கணும். இப்போ ட்ரா கொடுப்பானா மாட்டானா? நம்ம ராணியை மட்டும் நவுத்தலாம் கைஸ், இதுக்கு மேலே ஒன்றும் தேவையில்ல. ராணியை மட்டும் நவுத்தலாம். உடனே ட்ரா குத்துட்டான், ட்ரா குத்துட்டான். ஓகே ஓகே, ரீப்ளேலாம் வேணாம். அவள்தான் முடிஞ்சுது. Okay back back. Okay guys, இந்த கேம் இதோட முடிஞ்சுது. கேம் பிளே வீடியோவே முடிஞ்சுது கைஸ். Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், நான் அந்த செஸ்லேயே எங்கள் அப்பா கூட ஆடி வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேவா? எப்படி ட்ரிக்கெல்லாம் இருக்க கூட நான் உங்களுக்கு போடுறேன். Bye guys, bye from this video. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். மறக்காமல் முக்கியமான கமெண்ட் மட்டும் பண்ணுங்க கைஸ், போதும். ஓகேவா? பாய்.